ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், பக்கோடா செய்யலாம். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராமுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நான் தட்டுறதுக்கு உரல் இல்லை, அதனால் மிக்சியில் போட்டு ஒன்று பாதியமாக அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் தட்டி எடுங்க, அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நைஸ் ஆயிடுச்சு. நீங்கள் எப்பயுமே உரலில் போட்டு ஒன்று பாதியமாக தட்டி எடுங்க. பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன். சீரகம் ஒரு டீஸ்பூனு, சோம்பு ஒரு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு உப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கேன் அதையும். சரிங்களா? இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். எனக்கு இந்த வெங்காயம் நைஸ் ஆகிடுச்சு. நீங்கள் உரலில் வச்சு இடிச்சுக்கிங்க. சரிங்களா? இப்போது இதில் ஒரு 100 கிராம் எண்ணெய் கேட்ட ஊற்றிக்கிறேன். சரிங்களா? இப்போ இதில் ஒரு 100 கிராமு தண்ணி கேட்டோம். 100 கிராம் தண்ணி. சரிங்களா? இப்போ இதை நல்லா குழப்பிக்கலாம். நல்லா குழப்பியாச்சு. இப்போ நம்ம ஒரு கால் கிலோ இது மாவு கட்டம் போட்டுக்கிறேன். வெறும் கடல மாவு மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த மாவும் இருக்கக்கூடாது. கடல மாவு மட்டும்தான். அப்புறம் தேவையான நம்ம இது பண்ணிக்கலாம். இப்படி இப்போ சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. சும்மா 4 வரல மட்டும் இப்படி தான் இது பண்ணணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. இப்போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இருக்கிற மாவையும் போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. கால் கிலோ மாவு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக ஆயிடுச்சு. சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது, அந்த விரல்லையே தான் பிசையணும். இதில் நீங்கள் என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, பெருங்காயத்தூள் இல்லை, அதனால் இதில் பெருங்காயம் கொத்தமல்லி தழையெல்லாம் போடணும். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை. உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க, பெருங்காயத்தூளும் போடணும். என்கிட்ட பெருங்காயத்தூள் இல்லை, அதனால் நான் இப்படி மட்டும் போடுவேன். பிசைஞ்சாச்சு. இப்போ வாங்க போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நான் நமக்கு எவ்வளோ பொரிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு ஆகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் அந்த பக்கோடா. செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக பக்கோடா ரெடி. சரிங்களா? நல்லா சூப்பராகவும் மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் பக்கோடா ரெடி. இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். இருக்கிறதும் போட்டுக்கலாம்.
அது வேகட்டும். இப்போ வாங்க பரட்டி விட்டுக்கலாம். நோம்பு திறக்கிறதுக்கு இது நல்லா கொஞ்சம் இதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு நோம்பு கஞ்சியில். இப்போ முடிஞ்சிருச்சு, இது எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சத்தம் வருது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சத்தம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வேறு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இருக்கிறதையும் போட்டுக்கலாம். பார்த்து எண்ணெய் பார்த்து இது பண்ணிக்கோங்க. கையிலெல்லாம் தெரிச்சிட போது. நீங்கள் உங்களுக்கு பெரிய கடாய் வச்சு கூட செய்துக்கோங்க, கையில் தெரிக்காத அளவுக்கு. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு கூடாது, சும்மா 4 விரலில் மட்டும் கலரி விட்டு எடுக்கணும். அந்த மாதிரி பார்த்துங்க. நான் லாஸ்ட் இதுன்ட்டு எல்லாம் ஃபுல்லாகவே போட்டுட்டேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து போட்டு எடுத்துங்க. நல்லா வேகட்டும். இங்கே பாருங்க, நல்லா பிரட்டி விட்டுருக்கேன். இதுக்கு செலவு ஜாஸ்தி கூட ஆகாது, சும்மா ஒரு 60 ரூபா 70 ரூபா தான் ஆகும். சரிங்களா? நல்லா வெறும் கடல மாவு மட்டும்தான் வாங்கணும். இது கலந்த மாவு, பஜ்ஜி மாவு அந்த மாவுலாம் வாங்கக்கூடாது. வெறும் கடல மாவு மட்டும் வாங்கி செய்யுங்க. நல்லா மொறு மொறுன்னு இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், மொறு மொறு சத்தம் கேட்குது பாருங்கள். அந்த மாதிரி நல்லாயிருக்கும்.
நல்லா சாயங்கால டைமில் டீ வச்சுக்கிட்டு நல்லா பசங்களுக்கு செய்து கொடுக்கலாம். சாயங்கால டைமில் ஸ்கூல் விட்டு வந்ததும் பசங்களுக்கு செய்யலாம். செய்து கொடுத்தா நல்லா சாப்பிடும் பசங்களுக்கு. நம்ம வீட்லேயே செய்கிறது எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். செய்து கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது எடுத்துக்கலாம். சரிங்களா? முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நல்ல மொறுமொறுப்பான பகோடா ரெடி. கடையில் இப்போ வாங்கினா 100 கிராமு 25 ரூபா, 30 ரூபா அப்படி சொல்கிறானுங்க. நம்மளே வீட்டிலே செய்து நல்லா இதுவாக சாப்பிட்லாம். நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்தேன். நம்ம வீட்டில் என்ன அடுப்பில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சே செய்தேன். எதுவும் வாங்கிறது கூட இல்லை. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.